kanguva கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக இந்த படத்தோட ஷூட்டிங்கை நடத்திட்டு இருக்காரு நம்ம சிறுத்தை சிவா அவர்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் பார்த்த சிறுத்தை சிவாவோட படங்கள் இந்த படத்தோட சுத்தமாக ஒன்றி போகாது. அந்த பார்த்த ஐந்து படங்கள் சிறுத்தை சிவாவோட திரைக்கதை, மேக்கிங் எல்லாம் எப்படின்னு நமக்கு தெரியும், பக்கா கமர்ஷியலாக அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த kanguva அப்படி கிடையாது. தன்னையே புதுப்பிச்சுக்கிட்டு ஒரு வேற லெவல் ஒரு இயக்குனராக தன்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு அவர் வந்து பார்த்து பார்த்து செதுக்கி இருக்க படம் தான் இந்த kanguva. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஆரம்ப கால அந்த கிளிம்ஸ்லேருந்தே ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, படத்தோட சிஜி சரியில்லையே அப்படின்னு. ஸோ அந்த சிஜிக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெனக்கெட்டுருக்காங்க. ஆனால் கடைசியாக விட்ட அந்த டீசர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போது kanguva படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் முடிஞ்சாலும் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஷூட்டிங்லாம் ஆர்டிஸ்ட் யாரும் கிடையாது, வேற எந்த பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் கிடையாது. ஆனால் என்ன எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா, நம்ம சிறுத்தை சிவா அவர்கள் இந்த பேட்ச் ஒர்க் அப்படின்னு சொல்லப்படுகிற பல ஷார்ட்ஸில் எடுத்துட்டு இருக்காராம். குறிப்பாக சிஜி ஒர்க்குக்காக நிறையா ஃபுட்டேஜ் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா அவர்கள் தன்னுடைய யூனிட்டை மட்டும் கூட்டிகிட்டு போய் இந்த kanguva படத்துக்கு தேவைப்படுற அந்த சிஜிக்கான காட்சிகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு இருக்காராம். ஸோ அதுவும் எப்படிப்பட்ட சிஜினா, இந்த வாரில், அதாவது போரில் ஏற்பட்ட சேதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பல விஷயங்கள் அந்த படத்தில் இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பக்காவாக கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு அக்கறையால் தான் சிறுத்தை சிவா தன்னுடைய டீமை கூட்டிகிட்டு போய் அந்த சிஜிக்கு தேவையான பல ஷாட்களை திரும்ப திரும்ப எடுத்துட்டு இருக்காராம். ஸோ ஒரு படம் எப்படியெல்லாம் வரணும், எப்படியெல்லாம் ரசிகர்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறதுல முதல் ஒரு என்ன சொல்கிறது ஒரு முதன்மையானதாக இருக்கிறது யாருன்னா அந்த படத்தோட இயக்குனர் தான். ஸோ அதைத்தான் சிறுத்தை சிவா அவர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெனக்கெட்டு செஞ்சுட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த kanguva படம் இந்த வருஷத்தோட இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக ஆயிரம் கோடி வசூல், அதற்கான எல்லா தகுதியும் இந்த படத்துக்கு இருக்குது அப்படின்னு தான் இந்த படத்தில் வேலை செஞ்சீங்க அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.